Hi friends, welcome to GP Samayal. இப்போ பாஸ்மதி ரைஸில் பால் பாயாசம் எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் 2 கப்பு பாஸ்மதி ரைஸு, முந்திரி, பாதாம், பிஸ்தா, திராட்சை கொஞ்சம், ஏலக்காய், நெய், 1 கப் சர்க்கரை, 1 லிட்டர் பால். இவ்வளோதான் தேவையான பொருள். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அரிசி கழுவி எடுத்துக்கலாம். குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். அரிசி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி நல்லா வேகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சம் அதிகமாக வச்சுக்கணும், ஊற்றிக்கணும். மூடி வச்சு நல்லா 5 விசில் விட்டு வேக வச்சுக்கலாம். 5 விசில் விட்டா பால் கொஞ்சம் சூடு ஏறினோன்னா அதில் ஊற்றிக்கலாம். லைட்டாக சூடு ஏறினோன்னா இந்த சாதத்தில் ஊற்றிக்கலாம். லைட்டாக சூடு ஏறினா போதும். இதுலேயும் கொஞ்சம் காய்க்கும். பால் ஊற்றி நல்லா கிண்டிட்டு நல்லா நொய்யாயிரும் இது. அதுக்கப்புறம் சர்க்கரை போட்டுக்கலாம். சர்க்கரை போட்டுக்கலாம் தேவையான அளவு. சர்க்கரை கரைஞ்சோன்னே கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். முந்திரி திராட்சை வறுத்து எடுத்துக்கலாம், வறுக்கலாம். நல்லாயிருக்கு. நெய் ஊற்றி முந்திரி வறுத்து எடுத்துக்கலாம்.
திராட்சை முந்திரி வறுத்து கொட்டிக்கலாம். ஏலக்காய் நசுக்கி போட்டுக்கலாம். பாஸ்மதி ரைஸ் பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. பாஸ்மதி ரைஸ் பால் பாயாசம் ரெடி. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக வந்திருக்கு. இப்போ வந்து முந்திரியும் பாதாம் தூவி விட்டுக்கலாம். முந்திரி பாதாம் பிஸ்தா. பாஸ்மதி ரைஸ் பால் பாயாசம் ரெடி ஆயிடுச்சு. நல்லா சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி செஞ்சு நீங்களும் சாப்பிடுங்க.